உலக தமிழருக்கு வணக்கம். இன்று பிரான்ஸ் தமிழர் அமைப்பு வந்து நூல் கண்காட்சி வந்து நேற்று 31ஆம் தேதி மே மாசத்தும் 1ஆம் தேதி ஜூன் மாசமும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதன் நோக்கம் என்னென்றால், 31ஆம் தேதி மே மாதம் தமிழீழத்துல வந்து எங்களை யாழ் நூலகம் எரிக்கப்பட்ட நாள். அது நினைவாக வந்து நாங்கள் இந்த கண்காட்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் நாங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்துற ஒரு முக்கியமான விடயம் என்னென்றால், அடுத்த வருடம் இதே தேதியில வந்து ஒரு தமிழீழ பண்பாட்டு மையம் வந்து திறக்கப்படும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவால். இதன் நோக்கம் என்னென்றால், வேறு இந்த நாட்டு மக்களுக்கு வந்து எங்களை விடயத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டு செல்லணும். யாழ் நூலகம் எரிந்த அந்த நிகழ்வை பற்றி நாங்கள் பிரெஞ்சு மொழியில் கண்காட்சியா வச்சிருக்கிறோம். இது வந்து ஒரு இனவழிப்புல ஒரு நிகழ்வு என்று அவைக்கு தெரியப்படுத்தி எங்களை வழிகளை அவைக்கு நாங்கள் எடுத்து கூறுற மாதிரி இந்த நிகழ்வை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.